விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். இன்று சட்டப்பேரவை கூட்டத்தொடரினுடைய மூன்றாவது நாள். இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அதிமுக எம்எல்ஏக்களும் மிகப்பெரிய ஒரு தரமான சம்பவத்தை நிகழ்த்திருக்காங்க. உங்க எல்லோருக்கும் தெரியும், நாமக்கல் ஈரோடு பகுதியில கிட்டத்தட்ட ஒரு அறுநூறு பேருக்கு மேல கிட்னி இல்லாம சுத்திக்கிட்டு இருக்காங்க. அவர்களுடைய கிட்னி எல்லாம் கூறு போட்டு வித்தது யாருன்னா திமுகவை சார்ந்த எம்எல்ஏவினுடைய மருத்துவமனையும் அவர்களுடைய பினாமி மருத்துவமனைகளும் தான். இந்த சம்பவம் மிகப்பெரிய இஷ்யூ ஆச்சு. ஆனா தமிழக ஊடகங்கள் இதை பெரிதுபடுத்தி விவாதிக்கல. அதனால இன்றைக்கு சரியான இடத்துல ஒரு தரமான சம்பவத்தை எடப்பாடி பழனிசாமி அவர்களும் எதிர்கட்சி எம்எல்ஏக்கள் அத்தனை பேருமே இன்னைக்கு செஞ்சிருக்காங்க. ஒரு பேட்ச் கிட்னிகள் ஜாக்கிரதை அப்படின்னு ஒரு பேட்சை வந்து எல்லாரும் குத்திக்கிட்டு இன்னைக்கு சட்டப்பேரவைகளை நுழைஞ்சிருக்காங்க. இதை பற்றி பேசுவதற்கு முன்பு நேற்று நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி நாம பேசிட்டு அதுக்கப்புறம் இந்த சம்பவத்துக்குள்ள போலாம். நேற்று சட்டப்பேரவையினுடைய இரண்டாவது கூட்டத்தொடர். அந்த கூட்டத்தொடர்ல கரூர் சம்பவத்துல உயிரிழந்தாங்கல்ல நாற்பத்தி ஒரு பேரு, அவங்களுக்கு இரங்கல் தெரிவிக்கும் விதமாக, அந்த அனுதாபத்தை அனுஷ்டிக்கும் விதமாக, அந்த துக்ககரத்தை அனு அனுஷ்டிக்கும் விதமாக நேத்து அதிமுக எம்எல்ஏக்கள் அத்தனை பேருமே கருப்பு பேட்சை போட்டுக்கிட்டு போயிருக்காங்க அந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடருக்கு. அதற்கு சபாநாயகர் அப்பாவு வந்து என்னங்க பிபியா அப்படின்ற ரீதியில கலாய்ச்சிருக்காங்க. இவங்களுக்கு எந்த அளவுக்கு திமுகவுக்கு குரூர புத்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாற்பத்தி ஓரு உயிர்கள் அங்க பலியா இருக்கு. அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் விதமாக, அந்த இறந்தவர்களுக்கு நீதி வேண்டும் விதமாக, அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக, அந்த அரசினுடைய தோல்விக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக எதிர்கட்சி ஒரு ஒரு போராட்டத்தை முன்னெடுக்குது. அந்த போராட்டம் வடிவமாக கருப்பு பேச்சை அணிஞ்சிட்டு போது என்னங்க பிபியான்னு ஒருத்தன் நக்கலா பேசுறான்னா அவனெல்லாம் எதை கழட்டி அடிக்கிறது சொல்லுங்க பாப்பா. சபாநாயகர்னா என்ன? அந்த சபையினுடைய நாயகர். ஆஹ் நடுநிலையாக இருந்து எதிர்கட்சியும் ஆளுங்கட்சியும் நடுநிலையாக இருந்து சபையை வழி நடத்தக்கூடிய இடத்துல இருக்கிற ஒரு சபாநாயகர். சபாநாயகர் ஒரு திமுக எம்எல்ஏவாகவோ அல்லது திமுக கட்சிக்காரனாகவோ வெளியில போய் என்ன வேணாலும் பேசிட்டுங்க. அந்த நாற்காலி சபாநாயகர் என்ற நாற்காலியில அமர்ந்த பிறகு நடுநிலையாக பேசணும். நீங்க என்ன திமுக கொத்தடிமை மாதிரி அவ்வளவு நக்கலா கேக்குறீங்க பிபியான்னு சொல்லிட்டு? அப்ப அந்த நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தாங்கல்ல, அவர்களுக்கு இதுதான் நீங்கள் கொடுக்க கூடிய மரியாதையா? அப்ப இந்த பிபியா நக்கலான்னு இவ்வளவு கேவலமா பேசுறல, எதுக்கு முதல் நாள் கூட்டத்தொடர்ல எதுக்கு நாற்பத்தி ஒரு பேருக்கு இரங்கல் தீர்மானம் போட்ட, என்ன கூந்தலுக்கு போட்ட? அப்ப இப்படி நாங்க கேள்வி கேட்போம்ல.
அப்ப அந்த நாற்பத்தி ஏழு பேருக்கு நீதி வேண்டும் சொல்லிட்டு ஒருத்தவங்க எதிர்கட்சி வந்து பொறுப்புள்ள எதிர்கட்சியாக கருப்பு பேட்சை அணிஞ்சிட்டு வந்தா அவங்களுக்கு நக்கல் அடிச்சுட்டு ஆஹ் உன் அமைச்சர் சிவசங்கர் ரகுபதி நக்கல் அடிச்சு பேசிட்டு இருக்கீங்க. தமிழ்நாடு மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதற்கெல்லாம் செருப்படி கொடுக்கும் விதமாக தான் நேத்து எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய எக்ஸ் வலைதளத்துல ஒரு பதிவு போட்டிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எவ்வளவு அரசியல் அனுபவம் வாய்ந்தவர் என்பதற்கு இந்த பதிவுகள் எல்லாம் ஒரு சாட்சி. சட்டப்பேரவையில திமுகவினுடைய அந்த பதற்றத்தை அம்பலப்படுத்தி இருக்கிறாரு. சட்டப்பேரவையில் நான் பேச எழுந்தாலே பதறும் பொம்மை முதல்வர் மு க ஸ்டாலின் எதிர்கட்சி வெளிநடப்பு செய்ததும் வழக்கம் போல வெற்று சுவரை பார்த்து வெட்டி வசனம் பேசியிருக்காரு. திமுக இதே வேலை, மு க ஸ்டாலினுக்கு இதே வேலை. எதிர்கட்சிகள் இவர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு திமுகவால பதில் சொல்ல முடியாம அவதூறு பேசினானுங்கனாக்க எதிர்கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்து வெளிநடப்பு செய்வாங்க. இவங்க வெளிநடப்பு செய்ததுக்கு அப்புறம் அப்பனும் அவனும் கருணாநிதி காலத்துல இருந்து இப்ப வரைக்கும் அப்பனும் மவனும் பேரனும் அத்தனை பேர் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? எதிர்கட்சியெல்லாம் போனதுக்கு அப்புறம் வெறும் சுவரை பார்த்து வெற்றி வீரவசனம் பேசுவானுங்க. அதை எடப்பாடி பழனிசாமி கிழிச்சு போட்டிருக்காரு. இவரது அரசை குற்றம் சொல்ல முடியாமல் வெளியேறணுமா? இவங்க அரசை நாம குற்றம் சொல்ல முடியாம நாம வெளியே போனோம்னு இவனுங்க கதை கட்டிக்கிட்டு இருக்கானுங்க. மு க ஸ்டாலின் அவர்களே, நான் கேட்ட எந்த கேள்விக்கும் பதில் சொல்ல தெரியாமல் அமைச்சர்கள் பின்னாலும் சபாநாயகர் பின்னாலும் ஒளிந்து கொண்டு இப்போது உங்களுக்கு இந்த சினிமா வசனம் எல்லாம் தேவையா? இவர் ஏதாவது பதில் கேட்டாருன்னு வச்சுக்க, எடப்பாடி பழனிசாமி ஏதாவது கேள்வி கேட்டாருன்னு வச்சுக்க, அதுக்கு பதில் சொல்லாத வக்கற்ற மு க ஸ்டாலின் அமைச்சர்களை ஏவி விடுவார்கள். அந்த ஏவல் நாய்களை ஏவி விட்டு அவர்கள் குலைப்பாங்க. இந்த பக்கம் சபாநாயகர் பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறது, ஒளிஞ்சுக்கிட்டு யோ அப்பாவு எப்படியாவது காப்பாத்தியா, ஏதாவது சொல்லி காப்பாத்தியா, அவை காவலர்களை கூப்பிட்டு எங்களை வெளியேற்ற சொல்லியா அப்படின்னு ஏதாவது போய் அமைச்சர்கள் பின்னாடியும் சபாநாயகர் பின்னாடியும் மு க ஸ்டாலின் ஒளிஞ்சுக்கிறாரு அப்படின்ற குற்றச்சாட்டையும் எடப்பாடி பழனிசாமி வச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம எத்தனை காவலர்கள் கரூர் தவெக கூட்டத்தில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டார்கள் என்ற கேள்விக்கு கூட உங்களின் பதிலுக்கும் உங்கள் காவல்துறை சட்ட ஒழுங்கு ஏடிஜிபி அளித்த பதிலுக்கும் முரண்பாடுகள் இருக்குது. சட்டப்பேரவையில் கூட தெளிவான பதிலளிக்க முடியாத நீங்கள் கரூர் சம்பவத்தை எந்த லட்சணத்தில் நீங்கள் விசாரித்திருப்பீர்கள் என்பதை தமிழக மக்கள் இன்று உணர்ந்திருப்பார்கள். யோ, எத்தனை பேர் நீ பாதுகாப்பு பணிக்கு காவல்துறையை அமர்த்தின அப்படின்னு கேட்டா அதற்கு பதில் சொல்ல துப்பு கிடையாது. கேட்டாக்க இவங்க ஏடிஜிபி ஒரு விதமா பதில் அளிக்கிறாரு, நாங்க அறுநூறு பேரை போட்டோன்னு. மு க ஸ்டாலின் கேட்டா நாங்க ஐயாயிரம் பேரை போட்டோம் அப்படின்னு இவர் பதில் சொல்லுவாரு போல. அப்ப முன்னுக்கு பின் முரணாக முதல்வரும் காவல்துறையினரும் முன்னுக்கு பின் முரணான தகவல் அளிக்கிறாங்க. சட்டசபையில எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி கேட்கிறாரு, அதுக்கு பதில் சொல்ல வேண்டியதானே? அப்ப சட்டசபையில கூட பதில் சொல்ல முடியல, நீ எந்த இடத்துல போய் பதில் சொல்லுவ? சட்டசபை மக்கள் மன்றம், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினருடைய மன்றம், அங்க பதில் சொல்ல முடியாத நீ வேற எங்க போய் பதில் சொல்லுவ? கேட்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. கரூர் துயரத்தில் உயிரிழந்தோர் குடும்பத்தரின் துக்கம் பங் துக்கத்தில் பங்கேற்கும் வகையில் அவர்களின் சொல்லவெண்ணா வலிகளையும் வேதனைகளையும் வெளிப்படுத்தும் வகையில் கருப்பு பட்டை அணிந்தால் அதை கிண்டல் செய்யும் தொனியில் உங்கள் சபாநாயகரும் உங்கள் அமைச்சரும் கேவலமா பேசுறாங்க.
ஆறு மாதத்தில் ஆட்சி போனதும் சிறை சென்று விடுவோமே என்ற பயத்தில் உங்கள் அமைச்சர்கள் திரிவதால் என்னவோ கருப்பு பட்டையை கண்டால் கூட அவர்களுக்கு சிறை ஞாபகம் தான் வருகிறது. யார சொல்றாரு தெரியுமா? அமைச்சர் ரகுபதியை சொல்றாரு. ஆட்சி மாறுட்டுண்டி சிறைக்கு போயிடுவேன்ற பயத்துல நீ இப்ப கருப்பு பட்டையை பார்த்து பயப்படுறியா, அதனாலதான் எந்த கருப்பு பட்டையை பார்த்தாலும் உனக்கு சிறை ஞாபகம் வருதா அப்படின்னு ரகுபதியை ஒரு மிதி மிதிச்சுட்டு போயிருக்காரு. பதினாறாவது சட்டப்பேரவையின் உறுப்பினர் எல்லோரையும் சேர்த்து பேசியதை விட அதிகமாக பேசிய பெருமைக்குரிய சபாநாயகரே. பதினாறாவது சட்டப்பேரவை உறுப்பினர்கள் எல்லாரும் பேசுறாங்கல்ல, அவங்கள விட சபாநாயகர் நீதாயா பேசியிருக்கிற. சட்டசபையில யார் பேசுவா? சட்டமன்ற உறுப்பினர்கள் பேசுவாங்க. ஆனா சபாநாயகர் அவர்கள் தான் குறுக்கா மறுக்கா பூந்து திமுக ஆட்சிக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, திமுகவுக்கு ஏதாவது ஒரு கலங்கம்னா நடுநிலையா நின்று பேசக்கூடிய இந்த சபாநாயகர் அவரு குறுக்க பூந்துருவாரு. அவரு குறுக்க பூந்து குறுக்கா மறுக்கா பாஞ்சு கிஞ்சு சட்டப்பேரவை முழுக்க அவர் தான் பேசுவாரு. அதை தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கலாய்ச்சி விட்டுருக்காரு. நாங்க அத்தனை பேர் பேசுறதை விடவும் நீதாயா அதிகம் பேசியிருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பெருமைக்குரிய சபாநாயகரே கருப்பு பட்டையை பார்த்து ரத்த கொதிப்பா என்று கேட்கிறீர். இப்போது சொல்கிறேன், ஆம், ரத்த கொதிப்பு தான். சபாநாயகர் கேட்டார்ல, என்னங்க ரத்த கொதிப்பா அப்படின்னு கருப்பு பட்டையை பத்தி கேட்டார்ல, அதுக்கு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, ஆமா ரத்த கொதிப்பு தான்யா. ஒரு திறனற்ற அரசின் அலட்சியத்தால் நாற்பத்தி ஓரு உயிர்கள் இழந்த கோபத்தில் ரத்தம் கொதித்துதான் இந்த கருப்பு பட்டையை அணிந்தோம். எப்படி நாற்பத்தி ஓரு உயிர்கள் இந்த அரசினுடைய தோல்வியால் பறி போனதில்ல, அதை பார்த்து ரத்தம் கொதித்துதான் இந்த கருப்பு பட்டையை அணிந்தோம். எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. இந்த துயரத்தில் கூட கூச்சமே இல்லாமல் உங்கள் திமுக அரசு அரசியல் செய்கிறதே, அந்த ரத்த கொதிப்பில் தான் இந்த கருப்பு பட்டையை அணிந்தோம். திரு ஸ்டாலின் அவர்களே, இன்று நீங்கள் ஒரு முதல்வராக பொறுப்போடு பேசுவீர்கள் என்று எண்ணினேன். ஆனால் நீங்களோ உங்கள் கரூர் சட்டமன்ற உறுப்பினர் நடத்திய செய்தியாளர் சந்திப்பின் வெர்ஷன் டூ பாயிண்ட் ஓ போல பேசியுள்ளீர்கள். உண்மை சுடும் என்பதை மீண்டும் நினைவில் கொள்க. எவ்வளவு விரிவான டீட்டெயிலான ஒரு பதிவு பாருங்க எடப்பாடி பழனிசாமி போட்டிருக்காரு. எல்லாருக்கும் ஒரு மிதி, மு க ஸ்டாலினுக்கு ஒரு மிதி, ரகுபதிக்கு ஒரு மிதி, சிவசங்கர் பா சிவசங்கருக்கு ஒரு மிதி, சபாநாயகர் அப்பாவுக்கு ஒரு மிதி. அப்போ சட்டப்பேரவையில ஒரு அரசியல் தலைவராக பேசுவார்னு நாங்க மு க ஸ்டாலின் எதிர்பார்த்தோம். ஆனா நீங்க செந்தில் பாலாஜியினுடைய டூ பாயிண்ட் ஓ போல பேசியிருக்கிறீர் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு வைக்கிறாரு. அப்போ ஒரு நாற்பத்தி ஒரு உயிர் பலியா இருக்குது, அதுக்கு நீதி கேட்டு ஒரு பொறுப்புள்ள எதிர்கட்சி கருப்பு பேட்சை அணிஞ்சிட்டு போகுது. அதை ஒருத்தவன் கேலி பண்ணி சிரிக்கிறானுங்கன்னா இந்த திமுக காரனுக்கு எவ்வளவு துணிச்சல் நெஞ்செழுத்தம் இருக்கும். எங்களை யாரும் கேள்வி கேட்க முடியாது, காவல்துறை எங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கு, நீதித்துறை எங்கள் கட்டுப்பாட்டில் என்ற ஒரு தெனாவட்டு தானே. இவர்கள் யாருமே எதிர்த்து பேசிவிட முடியாது என்ற ஒரு தெனாவட்டு திமிர்தனம் தானே இதனுடைய வெளிப்பாடு. அப்போ இந்த கருப்பு பேட்சை அணிஞ்சதை நீங்க கேலி செய்றீங்கன்னா எதுக்கு என் முத நாள் கூட்டத்தொடர்ல நீங்க இரங்கல் தீர்மானம் வாசிச்சீங்க அந்த நாற்பத்தி ஒரு பேருக்கு?
சொல்லுங்க. அப்ப நீங்க இரங்கல் இரங்கல் தீர்மானம் வாசிச்சா அது சீரியஸ், எதிர்கட்சிகள் கருப்பு பேட்சை அணிந்து வந்தா அது என்ன உங்களுக்கு கோமாளித்தனமா தெரியுதா? நீங்க தாண்டா கோமாளிகள். உங்களுடைய கோமாளித்தனத்தை இந்த தமிழ்நாடு மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சட்டசபையில நீங்க போடக்கூடிய டிராமாக்களை இந்த தமிழக மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சரி, இன்னைக்கு கதைக்கு வருவோம். இன்னைக்கு என்ன நடந்திருக்கு? கிட்னி திருட்டு நேரடியாக திமுக சம்பந்தப்பட்டிருக்கு. நேரடியாக திமுக எம்எல்ஏவினுடைய மருத்துவமனை சம்பந்தப்பட்டிருக்கு. அந்த மருத்துவமனை தவறு செய்யலனா எதற்காக சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை, சிறுநீரக அறுவை சிகிச்சைகளுக்கு அரசு தடை விதிச்சது? ஏன் விதிச்சது? அப்ப தவறு செய்திருக்கிறது மருத்துவமனை. அந்த மருத்துவமனை யாருக்காக தவறு செய்தது? அந்த மருத்துவமனை தவறு செய்ததற்கான கிட்னி திருடி வித்ததுக்கான அந்த பணத்தை யாருக்கிட்ட கொடுத்தது? அந்த பணத்தை வாங்கின ஓனர் யாரு? திமுக எம்எல்ஏ தானே. அவன் நக்கலா வந்து வெளியில பேசுறான். அந்த கதிரேசன் என்ன பேசுறான்? ஊர்ல இருக்க கிட்னி எல்லாம் திருடினாதான் நான் ராயல் இது வாங்க முடியும், ராயல் காரு வாங்க முடியும் அப்படின்னு பேசுறான். யாரா நீ? யார் நீ? அப்போ கிட்னி திருடி நாலு கோடி ரூபாய்க்கு நீ காரு மட்டும் வாங்கி ஓட்டுறனா உன்னெல்லாம் எதை கலட்டி அடிக்கிறது? இன்னும் நீ என்னென்னலாம் திருடல. அது மட்டும் இல்லாம கிட்னி கிட்னி கொடுக்க போனாங்கல்ல, அவங்களுக்கு கிட்னி சரியில்லை அப்படின்னு உடனே உன் கல்லீரலை கொடு, உங்களுக்கு நாங்க கூட்டு வந்து இந்த ஆய்வுலாம் பண்ணல, சிறுநீரக ஆய்வுலாம் பண்ணல, அதுக்கு செலவு அதிகமா போச்சு, உனக்கு காசு கொடு, இல்ல உன் கல்லீரலை கொடுன்னு அந்த பாதிக்கு அந்த பெண்ணு அப்பாவி ஏழை பெண்ணிட்ட கல்லீரலையும் புடுங்கிட்டு விட்டுருக்காங்கன்னா இவனுங்கெல்லாம் எவ்வளவு பெரிய கேவலவாதிகள். இவனுங்க மீண்டும் ஆட்சியில அமரலாமா சொல்லுங்க பாப்போம். அப்ப கிட்னி எல்லாம் திருடி வித்துட்டு ஊர்ல இருக்கவன் கிட்னி எல்லாம் திருடி கார் வாங்கி ஓட்டிக்கிட்டு அவன் கிட்னி திருடுன காசுல கட்சியை நடத்திக்கிட்டு வெக்கமே இல்லாம அதை பற்றி ஒரு நீதி விசாரணை கூட நடத்தாம இன்றைக்கு நீதிமன்றங்கள் காரி துப்பி சிபிஐக்கு அந்த வழக்கை மாட்டிருக்கு. இந்த அவமானத்துக்கு இந்த அசிங்கத்துக்கு நீங்களா எப்பவே தூக்கு மாட்டி தொங்கி இருக்கணும்டா. இன்னும் நீங்க இந்த மண்ணுல நடமாடுறேன்னா அப்ப திமுக காரன் எவ்வளவு கீழ்த்தரமானவன் என்பதை இந்த தமிழக மக்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக ஊடகங்கள் எல்லாம் மறைச்சிருச்சு. இன்னைக்கு அந்த கிட்னியை பத்தி, கிட்னி திருட்டை பத்தி எந்த ஊடகமும் பேசாது. அப்பவும் பேசல, இப்பவும் பேசல, இனியும் பேசாது. ஏன்னா இவங்க திமுக கைகூலிகள், திமுக எலும்பு துண்டை பொறுக்கக்கூடியவர்கள். அப்போ இதை மக்கள் மன்றத்தில் எடுத்துரைக்கணும்னா அதற்கு சரியான இடம் சட்டசபை தான். சட்டமன்றத்துல பதிய வைக்கணும். இத ஊடகங்கள் பதிய வைக்கல, ஊடகங்கள் ஆவணப்படுத்தல இந்த தவிர. அப்ப சட்டசபையில பதிய வைக்க வேண்டும் என்பதற்காக எடப்பாடி பழனிசாமி அவர்களும் எதிர்கட்சி உறுப்பினர்கள் அத்தனை பேரும், அதாவது அதிமுக எம்எல்ஏக்கள் அத்தனை பேருமே கிட்னிகள் ஜாக்கிரதை அப்படின்னு ஒரு பேட்சை அணிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு சட்டசபைக்குள்ள போயிருக்கிறாங்க. இன்னைக்கு சட்டசபையில அந்த விவகாரத்தை பிரச்சனையை பூதாகரமா எழுப்பியிருக்காங்க. ஏன் ஏன் என் கிட்னியை திருடுன, ஏன்டா சாமானிய ஏழை எளிய மக்களுடைய கிட்னியை திருடுன, கிட்னி காரு கிட்னியை திருடி கார் வாங்கி ஓட்டுற, கிட்னியை திருடி கட்சி நடத்துற, உங்களுக்கு எல்லாம் வெக்கமா இல்லையா நாக்க புடிங்கிட்டு இன்னைக்கு அதிமுக எம்எல்ஏக்கள் சட்டசபையில கேள்வி கேட்கறாங்க. தொடை நடிகை STALIN அவர்களே பதில் சொல்லுங்க. இதுக்கு மக்களின் குரலாக கேட்கிறாங்க, பதில் சொல்லுங்க. இதுக்கு துப்பும் தெம்பும் திராணியும் இருக்கா? வழக்கம் போல என்ன பண்ணுவீங்க? அவதூறு பரப்பீங்க, தூத்துக்குடி ஸ்டெர்லைட்டை பத்தி பேசுவீங்க.
பாஜக கூட கூட்டணி வைக்க போறாங்கன்னு அதை பத்தி பேசுவாங்க. இந்த மக்கள் பிரச்சனையை பேசுவதற்கு உங்களுக்கு துணிவு இருக்கிறதா? எடப்பாடி பழனிசாமி பேசக்கூடிய கேள்விகளுக்கு, அவர் எழுப்பக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்ல வக்கு இருக்கா? இன்னைக்கு நீ என்ன பண்ணுவ? நேரலைய துண்டிப்ப. எடப்பாடி பழனிசாமி முகத்தை காட்ட மாட்ட. நீ அவர் முகத்தை காட்டாத, அவர் முகத்தை நீ காட்டவே வேணாம். மக்களுக்கு தெரியும் அவர் முகம். அவருடைய அந்த ஒற்றை போர்க்குரல் மக்களுக்கு போய் சேர்ந்தா போதுயா. நீ முகத்தை காட்டி தான் எடப்பாடி பழனிசாமி அவருடைய முகம் இந்த தமிழக மக்களுக்கு தெரியணும்னு அவசியம் கிடையாது. உன் கேமரா தான் அவர் முகத்தை காட்டணுன்ற அவசியமே கிடையாது. அவருடைய அந்த குரல் போதும், மக்களுக்காக அவர்கள் எழுப்பக்கூடிய அந்த குரல் போதும். அது ஒண்ணு தமிழ்நாடு மக்களுடைய மனசாட்சியை உலுக்கும். அந்த மனசாட்சிகள் அத்தனையும் சேர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களை வீட்டுக்கு அனுப்பும். இந்த கிட்னி திருடு அந்த பணத்துல எவெல்லாம் சொகுசு வாழ்க்கை வாழ்ந்தானோ இந்த திமுக காரன் அத்தனை பேருமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி மாற்றம் நிகழ்ந்த பிறகு அத்தனை பேரும் சிறைக்கு செல்வார்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதை சாதாரணமாக கடந்து போய்விட மாட்டாரு. அப்பாவி மக்கள், அப்பாவி மக்களுடைய கிட்னிகளை திருடி இன்னைக்கு வித்து தின்னு இருக்கீங்க. நாற்பத்தி ஒரு பேருடைய உயிர் போயிருக்கு. அத்தனைக்குமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு இந்த திமுக கொத்தடிமை கூட்டம் பதில் சொல்லியே ஆகணும். நீங்க தப்பிக்கவே முடியாது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதை ஒருபோதும் விட்டுவிட மாட்டார் என்பதுல சட்டசபையில இவர் தொடர்ச்சியாக மக்கள் பிரச்சனையை குரல் எழுப்புவதிலிருந்து இந்த தமிழக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் கடைசி வாய்ப்பு. தமிழ்நாடு இந்திய வரைபடத்துல இருக்கணுமா அல்லது மு க ஸ்டாலின் குடும்ப புகைப்படம் இருக்கணுமா என்பதை தமிழ்நாடு மக்கள் தான் முடிவு செய்து கொள்ள வேண்டும். நன்றி.